மாநிலத்திற்கு உள்ள மத்திய அரசின் நாற்பத்தோரு சதவீத வரி பகிர்வை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளதாக பதினாறாவது நிதிக்குழு தலைவர் முனைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பதினாறாவது நிதிக்குழு அதன் தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் சென்னை வந்துள்ளது. இந்த குழு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியது. தொடர்ந்து தொழில் மற்றும் வர்த்தக துறையினர், ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி பிரதிநிதிகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களிடம் இருந்து கருத்துக்களை பெற்றது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா, கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாவது நிதிக்குழு தனது பணிகளை தொடங்கியதாகவும் தற்போது பனிரெண்டாவது மாநிலமாக தமிழகம் வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான தனது கருத்துக்களை தெரிவித்ததாகவும் கூறினார். தமிழக அரசு தனது அறிக்கையை சிறப்பாக தயாரித்துள்ளதாகவும் அதில் முதல் கோரிக்கையாக மாநிலத்திற்கு உள்ள மத்திய அரசின் நாற்பத்தோரு சதவீத வரி பகிர்வை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். வரி பகிர்வு என்பது வளமில்லாத மாநிலங்களுக்கு அதிகளவு செல்கிறது. தமிழகம் போன்ற வேகமாக வளரும் மாநிலங்களுக்கு போதிய நிதியை வழங்காவிட்டால் வளர்ச்சி பாதிக்கப்படும் என்பது மாநில அரசின் கருத்தாக உள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு சதவீத பங்களிப்பை தமிழகம் வழங்குவதால் அதே அளவு நிதி பகிர்வை தமிழக அரசு எதிர்பார்ப்பதாகவும் உள்ளாட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை பத்து சதவீதமாக அதிகரிக்க கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இது குறித்து நிதிக்குழு முடிவு எடுக்கும் என்றார். வரி பகிர்வுக்காக தனிநபர் வருமானம் வரம்பை நாற்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக குறைக்க தமிழக அரசு பரிந்துரைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மீதமுள்ள பதினாறு மாநிலங்களுக்கு சென்று வந்த பின் தமிழக அரசின் கோரிக்கைகள் குறித்து ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என கூறினார். மேலும் நிதி பகிர்வை உயர்த்துவது குறித்து அனைத்து மாநிலங்களின் கருத்துக்களை கேட்ட பின்னர் முடிவு எடுக்கப்படும் என அரவிந்த் பனகாரியா தெரிவித்தார். காலநிலை மாற்றத்தை குறிப்பிட்டு பேரிடர்களுக்கு முழுமையான நிதி வழங்க வேண்டும் என்ற தமிழக அரசின் கோரிக்கையை நிதிக்குழு வரவேற்பதாகவும் குறிப்பிட்டார்.